Hi friends, welcome to Vismaya Kudil. இன்றைக்கி வந்து ரொம்ப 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 ஈஸியான ஒரு சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈஸியான சட்னி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வர்றது தேங்காய் சட்னி தான். பட் இந்த சட்னி வந்து தேங்காய் சட்னியை விடவே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதை விட கம்மியான இன்க்ரீடியண்ட்டை வச்சு செய்யக்கூடிய ஒரு சட்னி. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அபாரமாக இருக்கும். அதுக்கு நான் மூணு தக்காளி வந்து எடுத்திருக்கேன், பன்னெண்டு பல்லு மாதிரி பூண்டு வந்து எடுத்திருக்கேன். இன்னைக்கு நான் எடுத்திருக்கிற அளவு வந்து மூணு பேர் சாப்பிட்றதுக்கான அளவு. உங்கள் ஃபேமிலியில் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஒரு தடவை செய்கிறப்பே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஐடியா கிடச்சிடும். தக்காளியை நான் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அது மேலேயே நான் வச்சிருக்கிற பூண்டு பல்லு அதையுமே இதில் வந்து சேர்த்துறேன். இப்போ வந்து நம்ம சட்னிக்கு தேவையான உப்பு அதை வந்து போட்டுக்க போகிறோம். ஏன்னா காரத்துக்கு இந்த ஸ்டேஜில் எதுவும் சேர்த்துற வேண்டாம், சட்னியோட டேஸ்டே வந்து மாறிடும். இந்த சட்னியை நம்ம அரைக்கிறப்ப ஒரு சொட்டு கூட தண்ணி வந்து ஊற்றவே கூடாது. அந்த தக்காளியில் இருக்கிற ஜூஸ்லேயே தான் அது வந்து அரைப்படணும். இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம தாளிப்புக்கு போயிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது வந்து நல்லெண்ணெய். நாலு டேபிள் ஸ்பூன் மாதிரி நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். மற்ற சட்னிக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுற எண்ணெயோட அளவை விட இதுக்கு கொஞ்சம் அதிகமாகும். இந்த எண்ணெயில தான் வந்து தக்காளி வந்து வேக போகுது. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு தாளிப்புக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதை வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துறேன். உளுத்தம்பருப்பு வந்து பொரிஞ்சிட்டு இருக்கிறப்பவே கடுகு தாளிப்புக்கும் சேர்த்துறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன். மற்ற சட்னிக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்க்க மாட்டோம். இதில் வந்து இவ்வளோ சேர்க்கிறப்ப இதோட ஃப்ளேவர்லாம் அந்த சட்னியில் இறங்கி போய் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கோம்ல பேஸ்ட்டாக, அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துறேன். இந்த சட்னியை நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்திக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளியில் இது வரைக்கும் நான் தண்ணி சேர்க்கல. மிக்சியை மட்டும் லைட்டாக கழுவி அந்த ஜாரை அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வரைக்கும் இந்த சட்னிக்கு நம்ம காரத்துக்கு எதுவுமே சேர்க்கல. அதனால தேவையான அளவு காரத்துக்கு அவங்கவுங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு வேக விடுங்க. ஏன்னா இது வந்து அப்படியே வெளியில தெளிக்கும் நல்லா. நீங்கள் பத்து நிமிஷம் வேக விட்டீங்கன்னா இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிடும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வேக விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்திக்கு தேவையான தொக்கு மாதிரி இது ரெடி ஆகிடும். இது செய்யறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு வித்தியாசமான சட்னி செஞ்ச மாதிரியும் இருக்கும். இன்னைக்கு நைட்டே இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்கள், இன்னைக்கு நைட்டே போய் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இது என்ன சட்னி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே, ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம தோசை இட்லிக்கு தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால வந்து பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறோம். சட்னி வந்து எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே வந்து சட்னி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்க மறக்காதீங்க. இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thank you friends, by.